Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஜீ தமிழ் பாப்புலரான சீரியல் ரீப்ளேஸ்மெண்ட் அப்டேட்டை பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கரண்ட்டாக போயிட்டுருக்க ஜீ தமிழ் ப்ரைம் டைம் சீரியலில் தான் ஒரு ரீப்ளேஸ்மெண்ட், மெயினான கேரக்டர் ரீப்ளேஸ்மெண்ட் ஆகியிருக்காங்க. எந்த சீரியல் அப்படின்னு பார்க்கும்போது ஜீ தமிழில் ப்ரைமில் நல்லாவே போயிட்டுருக்க சீரியல் தான் கெட்டிமேளம் சீரியல். அதில் வந்து ஹீரோவாக ரீப்ளேஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இன்னொரு கேரக்டர், அதாவது ஹீரோயின்ஸோட அப்பா கேரக்டர், அவங்கள ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க சிவராமன் அப்படின்ற கேரக்டரில். முன்னாடி பொன் செல்வன் சார் அவர் தான் வந்து அந்த கேரக்டர் சிவராமன் கேரக்டர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க இறந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து உயிரோடு இருக்க மாதிரி கொஞ்ச நாள் காட்டாமலே இருந்தாங்க இல்லையா. இவங்க சீரியலை விட்டு குவிட் பண்ணிட்டாங்க அதாவது பொன்வண்ணன். இவங்கள ரீப்ளேஸ் பண்ணி யார் வந்திருக்கா, நியூ சிவராமனா அப்படின்னு பார்க்கும்போது ஸ்ரீனிவாசன் சார். இவரை நம்ம நிறைய சீரியல்ஸில் பார்த்துருப்போம். பார்த்திங்கன்னா நாம் இருவர் நமக்கு இருவர் இந்த மாதிரி பாசிட்டிவ் நெகட்டிவ் நிறைய கேரக்டர்ஸ் பண்ணியிருப்பாங்க. இவங்க இனிமேல் வந்து கெட்டிமேளம் சீரியலில் சிவராமன் கேரக்டராக பண்ண போகிறாங்க. அஃபிஷியலான அப்டேட்டும் கிடைச்சாச்சு. ஸோ அதுதான் ஜீ தமிழ் ப்ரைம் டைமோட ரீப்ளேஸ்மெண்ட்கான அப்டேட். உங்களுக்கு அந்த அப்டேட் பிடிச்சிருக்கா? நீங்கள் கெட்டிமேளம் சீரியலை பார்ப்பீங்களா? இந்த ரீப்ளேஸ்மெண்ட் பற்றின கருத்தையும் கீழே இருக்க கமெண்ட்ஸ் எல்லாம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.